செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா. அரசு டாக்டரை கொலை வெறியுடன் தாக்கிய நபரையும் தமிழக அரசையும் கண்டித்து குரோம்பேட்டையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை கிண்டி அரசு மருத்துவமனையில் டாக்டரை கத்தியால் குத்திய சம்பவத்தை கண்டித்து சென்னை தாம்பரம் இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் தாம்பரம் கிளை நிர்வாகிகள், இந்நாள் முன்னாள் டாக்டர்கள் மற்றும் குரோம்பேட்டை மக்கள் விழிப்புணர்வு சங்கம் பொதுமக்கள் இணைந்து நியூ காலனி பதினெட்டாவது தெருவில் பாரதி சிலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் அரசு டாக்டரை கொலை வெறியுடன் தாக்கிய நபரை உடனே கைது செய்து தகுந்த தண்டனை அளிக்க வேண்டும் என்றும், அரசு மருத்துவமனையில் காலியாக உள்ள இடங்களை நிரப்பினால் இதுபோன்ற சம்பவங்கள் நடக்காமல் இருப்பதற்கு அரசு உடனடியாக எங்களுடைய கோரிக்கை கேட்க வேண்டும் என்று ஒட்டுமொத்தமாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து குரோம்பேட்டை அரசு மருத்துவமனை வளாகத்தில் டாக்டர்கள், செவிலியர்கள் மற்றும் இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் தாம்பரம் கிளை மக்கள் விழிப்புணர்வு சங்க நிர்வாகிகள் என ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு மருத்துவமனை வளாகத்தின் வாசகம் அடங்கிய பேனர்களுடன் அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அநியாயம்,
அநியாயம், இது அநியாயம்.
டாக்டரை தாக்குவது,
டாக்டர்களை தாக்குவது,
டாக்டர்களை தாக்குவது,
டாக்டர்களை தாக்குவது,
உயிர் காக்கும் டாக்டர்களை,
உயிர் காக்கும் டாக்டர்களை தாக்குவது அநியாயம்.
தாக்குவது அநியாயம், இது அநியாயம்,
அநியாயம், இது அநியாயம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
வன்மையாக கண்டிக்கிறோம்,
வன்மையாக கண்டிக்கிறோம்.
தாக்க நாளும் அதிகரிப்பு,
நாளும் நாளும் அதிகரிப்பு,
நாளும் நாளும் அதிகரிப்பு,
நாளும் நாளும் அதிகரிப்பு.
மருத்துவர் மீது தாக்குதல்,
மருத்துவர் மீது தாக்குதல்,
மருத்துவர் மீது கொலை வெறி தாக்குதல்,
மருத்துவர் மீது கொலை வெறி தாக்குதல்.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
பாதுகாப்பு எங்கே, பாதுகாப்பு எங்கே,
பாதுகாப்பு எங்கே, பாதுகாப்பு எங்கே?
காக்கும் மருத்துவர்களுக்கு,
உயிர் காக்கும் மருத்துவர்களுக்கு
பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை,
பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை.
அரசே, தமிழக அரசே,
அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே.
எங்க குரல் கேட்குதா,
எங்க குரல் கேட்குதா?
டாக்டர் குரல் கேட்குதா,
டாக்டர் குரல் கேட்குதா?
மக்கள் குரல் கேட்குதா,
மக்கள் குரல் கேட்குதா?
கோட்டையிலே கேட்குதா,
கோட்டையிலே கேட்குதா?
நடவடிக்கை வேண்டும், நடவடிக்கை வேண்டும்,
நடவடிக்கை வேண்டும், நடவடிக்கை வேண்டும்,
நடவடிக்கை வேண்டும், நடவடிக்கை வேண்டும்,
நடவடிக்கை வேண்டும், நடவடிக்கை வேண்டும்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
மருத்துவர்கள் நாங்கள்,
மருத்துவர்கள் நாங்கள்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
சுகாதாரத்துறையே, சுகாதாரத்துறையே,
சுகாதாரத்துறையே, சுகாதாரத்துறையே,
டாக்டர்கள் உயிரை காப்பாற்று,
டாக்டர்கள் உயிரை காப்பாற்று,
டாக்டர்கள் உயிரை காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று,
டாக்டர்கள் உயிரை காப்பாற்று,
டாக்டர் உயிரை காப்பாற்று. பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை,
பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை.
உயிரை காக்கும் மருத்துவர்களை,
உயிரை காக்கும் மருத்துவர்களுக்கு
பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை,
பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து தடுத்து நிறுத்த முடியாவிட்டால்,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்த முடியாவிட்டால்
நடைய கட்டு, நடைய கட்டு,
நடைய கட்டு, நடைய கட்டு.